இன்றைக்கு ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவத்தினுடைய தளபதிகள், இராணுவத்தினுடைய தலைவர்கள் என்று பல பேரோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஈரானுடைய அதி உச்ச தலைவர் என்று மதிக்கப்படக்கூடியவர் இவர், ஷியாக்களுடைய மிக முக்கியமான தலைவர். அவர் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய கூட்டத்தில் எங்களுடைய தாக்குதலை எந்த நாடும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அவர் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தாக்குதல் நடத்தாமல் இருப்பது எங்களுக்கு பின்னடைவாக கருதப்படும் என்பதையும் எச்சரித்திருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஆனால் உளவியல் ரீதியாக ஏற்கனவே இஸ்ரேல் பயந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த பயம் தற்போதைக்கு கண்டினியூ ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய பதிலடி தாக்குதல் நிச்சயம் நடக்கும் என்பது இன்றைக்கு அவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயத்துல்லா அலி ஹாமனி இதற்கு முன்பதாகவும் இதே போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்தாரு. அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கும் சொல்லி இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது அந்த தாக்குதல்களை ஈரான் நடத்தப் போகிறது என்பதை. எனவே ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு நடந்த மிக முக்கியமான சில தாக்குதல்களுடைய வீடியோக்களையும் பார்த்து விடுவோம். இன்றைக்கு சராயா அல் குதுஸ் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிற அல் குதுஸ் மூவ்மெண்ட், அதாவது ஹான் யூனுஸ் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் இது. ஷாவால் என்கிற ஒரு வகையான தாக்குதல் சாதனத்தை கொண்டுதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். அதாவது பங்கர்களுக்குள்ளே இருந்து வெளியே வந்து அங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மத்தியில் திரிந்து உள்ளே அவர்களை உள்ளே இழுத்து தாக்குதல் நடத்துவதற்கான யுக்தியாக இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர்களே பல இடங்களை மறைச்சுத்தான் இந்த வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அங்க கொண்டு போய் உள்ளே எடுத்து தாக்குதல் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிற காட்சிகளை தான் இதிலே அவர்கள் காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பதாக அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் சமைத்து சாப்பிடுகிற காட்சிகளும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான தாக்குதல் தொடர்பான இங்க நீங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று இடங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அந்த வெஹிக்கிள்ஸ் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக அதாவது பாரிய ஏவுகணை தாக்குதல்களாக அந்த தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏவுகணையை எப்படி தாக்குதலுக்காக ஃபிட் பண்றாங்கிற அந்த மாதிரியான காட்சிகளை தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இந்த காட்சிகளை நம்ம வெளியிட முடியாது, அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகளை இதில் நம்ம பார்க்க முடியாது என்பதும் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில தான் இந்த செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தாக்குதல்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிற காட்சிகளைத்தான் இங்கே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதை முழுவதுமாக நம்ம காட்ட முடியாது, அட்டாக் பண்ணுகிற காட்சிங்கிறதுனால நம்முடைய யூடியூப் பக்கத்துக்கு அது பெரிய சிக்கலை உண்டாக்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்களை அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உத்வேகத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், ஜனநாயக ரீதியாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய பிரார்த்தனை, அவா ஆசையாக இருக்கிறது.
தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. அடுத்தடுத்த செய்திகளோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.